வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, எவரையும் நீங்கள் எளிதாக ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்களுடைய நிறை குறைகளை நன்றாக படித்து அதுக்கப்புறம் அவங்க எப்படிலாம் இருக்கிறாங்கன்னு தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கிறதுன்னு வழக்கம் உண்டு. அப்படி வைத்து கொண்ட ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் சில சிக்கல்கள் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் வந்துடுச்சு. எப்படி இது நடந்தது அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஒரு குழப்பம். அப்படிப்பட்ட குழப்பத்தில் தான் செப்டம்பரான இந்த மாதிரி இல்லாமல் நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் வந்துருச்சு. உங்கள் ராசியை தொடர்ந்து குரு பார்த்து கொண்டிருப்பதனாலே கொஞ்சம் தெளிவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் தெய்வத்தின் அருளும் உங்களோட இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். சனி பகவான் வக்கரகதியிலே மீனராசியிலே இருக்கிறார் வருடக்கோளாக. ராகுவும் கேதுவும் சிம்மமும் கும்பமும் அப்படிங்கிற இந்த ராசிக்குள்ளார இருக்கிறார். உங்களுக்கு லாபஸ்தானத்துக்குரியவரான கேது அமைகிறார். அதனால் பண வரவுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கிறார். செய்கிற தொழிலை நிம்மதியாக செய்ய முடிய வாய்ப்புகள் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கிறது. மாதக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் தொழிற்ஸ்தானத்திலிருந்து பத் பதினோராவது இடமான சிம்ம ராசிக்குள்ளே போகிறார். அப்போது லாபம் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக வரும். முக்கியமாக குடும்பத்திலே புதிய சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு விசேஷங்கள் கெட் டுகெதர்லாம் நிறைய நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. விருந்து உபசரணைகள் எல்லாம் நிறைய நடக்கும். அதனால் நல்ல சாப்பாடு நல்லபடியாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இது. ராசியின் பனிரெண்டாம் இடத்துக்குள்ளே சூரியனும் புதனும் வந்து உட்கார போகிறாங்க இந்த மாதத்தின் பிற்பகுதியான பதினஞ்சாம் தேதிக்கு மேலே. பன்னெண்டாம் இடத்துல சூரியன் வந்துட்டால் எப்படி இருக்கும்? செலவு உண்டாகும். ஸோ மருத்துவ தொடர்பான சில செலவுகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாகவும் புதனும் சேர்ந்துப்பார். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த வேலையை செய்வாங்க. அதனால் கொஞ்சம் செலவு மருத்துவ தொடர்பானதாக இருக்கும் அப்படிங்கிறது எச்சரிக்கையாக மனதில் கொள்ள வேண்டும். சிலருக்கு கால் முடியல, சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட தொ- சிலருக்கு பிளட் ரிலேட்டடான விஷயங்கள், ஸ்கின் அலர்ஜி, தோலில் சில எக்ஸிமாஸ் சொல்ல படைகள் அப்படி போன்ற சொறிகள் போன்ற விஷயங்கள், பல் திருத்தங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், இப்படியெல்லாம் செலவுகள் வைக்கும்.
அதனால் கொஞ்சம் இதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. எனர்ஜியாக எல்லாத்தையும் செஞ்சு ஹேண்டில் பண்ண முடியுமான்னா, செவ்வாயானவர் உங்கள் ராசிக்குள்ளே வந்து உட்கார்றதுனால எதையுமே யோசிக்காமல் செய்யக்கூடாது. கால வேளையில் எழுந்து தியானம் அப்படிங்கிற ஒன்று பழகுங்கள். தெளிவாக யோசியுங்கள். இன்றைக்கி பிளானர் அப்படின்னு சொல்லி இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்கன்னு எழுதுங்க. நிதானித்து அழகாக புரிந்து கொண்டு இந்த மாதத்தை நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, என்ன வேலை பண்ணணும்னு எனக்கு தெரிலிங்க, ஏதோ வேலை பண்ணினேங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக கால்குலேட்டிவாக இருங்க. ஆங்கிலத்தில் வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எது நடக்கும் நடக்காது அப்படின்னு தெரிந்து கொண்டு செய்தீர்களானால் நல்லது. அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக, ஏன்னா செவ்வாய் புத்தி குறைவை ஏற்படுத்தி விடுவார். அதனால் கொஞ்சம் தெளிவாக எதையும் செய்யணும் அப்படிங்கிறதும், மண் மனை வாகனம் போன்ற விஷயத்திலெல்லாம் சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேஜன்ஸோடு ஒர்க் பண்ணணும். லாபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் கேதுவும் அமர்ந்து நமக்கு ராகுவை பார்த்து விடுகிறார் கும்பராசியில் ஐந்தாம் இடம். ஸோ குழந்தைகள் மூலியமாக நல்லதொரு விஷயங்களும் யூக லாபங்களும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸ்டாக் மார்க்கெட் போன்றவை கொஞ்சம் பெனிஃபிட்டை கொடுக்கும். தொடர்பு படுத்தி பார்த்தீர்களானால் லாபத்தை பெறுவதற்கு நிறைய உழைக்கணும். தனம், புகழ், பெருமை என்ற எண்ணங்கள் எல்லாம் மனதுக்குள்ளே வரும். இது எல்லாத்தையும் ஒருங்கே கொண்டு வரணும். பூர்வீக சொத்து உங்களுக்கு லாபத்தை கொடுத்து தரும். அப்போ உங்களுக்கு லாபம் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. தனம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தந்தையின் மூலியமாக அனுகிரகமான ஆசீர்வாதம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் அதெல்லாம் உங்களுக்கு நல்லதே இருக்கும். கொஞ்சம் வீடு மனை வாகனத்திலே கொஞ்சம் செலவும் உண்டாகும். ரெனோவேஷன், ரிப்பேரிங் ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒர்க்குகளும் உண்டாகும். அதனால் அதையும் கொஞ்சம் மனதில் வைத்து கொண்டீர்களானால் இந்த மாதத்தில் எல்லாம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். கற்பனை உலகு, மீடியா ரிலேட்டட்னு சொல்லுவோம்ல, அந்த மீடியா ரிலேட்டட் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். சிலருக்கு யோகமாக நல்ல அழுத்தமாக அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ நல்ல பெரிய அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு. செல்வம், அன்பு, பகுத்தறிந்து தெளிந்து கொள்ளக்கூடிய ஆய்வு, அரசியலிலே ஒரு நல்ல ஒரு பொசிஷன், இப்படி நல்ல விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. விவசாய அன்பர்களுக்கு விவசாயத்திலே ஒரு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருப்பதனாலே இந்த மாதத்தை கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும்.
எப்படி கேபிட்டலைஸ் பண்ணுறது? இந்த மாதம் முழுவதுமே லக்ஷ்மி தேவியை வழிபடுவது. அது யார் கூட இருக்கிறது? லக்ஷ்மி நரசிம்மருடன் இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்கும் போது உங்கள் வாழ்க்கையில் பெருநீளாக எப்பவுமே பெருநீளாக எப்பவுமே தொடர்ந்து பணம் வருவதற்கான வாய்ப்புகள் கிடைத்துவிடும். அதனாலே தைரியம் வரும், வெற்றி கொள்ள வேண்டிய எண்ணங்கள் உங்களுக்கு ஈடேறும், நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். அன்பர்களே, நாம் நார்மலாக பலன்கள் அப்படின்னு பார்க்கறது ராசி பலன், இந்த மாதிரி மாத பலன்கள் அப்படின்னா பார்ப்போம். இந்த ராசி பலன் பார்க்கும்போது மதி அப்படிங்கிற இந்த சந்திரனை வைத்து பார்ப்போம். மாத பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனை வைத்து பார்ப்போம். இந்த விதி மதி கதி அப்படின்ற விஷயங்களில் கதியும் மதியும் நிறைய வேலை செஞ்சிடும். விதிங்கிறது ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது என்னது? அதுதான் லக்னம் அப்படின்னு விழும். நம்ம ஜாதக கட்டத்தை லக்னம்னு போட்டிருப்பாங்க இல்லையா? சூரியன் நான் பிறக்கும்போது எந்த இடத்துல தன் கதிரை வைத்தாரோ அந்த இடம் லக்னம். அந்த லக்னத்தின் அடிப்படையில் தான் ஒன்றாம் இடம் ரெண்டாம் இடம்லாம் பிரிப்போம். அப்போ தான் இன்னும் நல்ல தெளிவாக உங்கள் ஜாதகம் என்ன, இப்போ நடப்பு தசை என்ன, அதனால் சேர்க்கைகள் இருக்கக்கூடிய பலன்கள் என்ன இப்படின்னு க்ளீனாக பிரித்தோம்னா உங்கள் ஜாதகத்தை படிச்சுப்படலாம். அப்போ ஒவ்வொரு ஜாதகமும் தனிப்பட்ட முறையில் பார்க்க வேண்டிய விஷயம். அப்படி உங்களுக்கு உங்கள் ஜாதகத்திலே தொழில் சம்பந்தப்பட்டது, நிதி சம்பந்தப்பட்டது, கடன் சம்பந்தப்பட்டது, இல்லை குடும்ப சம்பந்தப்பட்டது, இப்படி பல விதத்திலும் நமக்கு தேர்வுகள் வேண்டும். திருமண தடைகள், படிப்பிலே தடைகள், குழந்தைகளினால் தடைகள், குழந்தை இல்லாமை, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாத்துக்குமே இந்த ஜாதகத்தை பார்த்தால் தீர்வு கிடைத்துவிடும். அதனால் அப்படிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்றால் இது தொழில் முறையில் செய்யக்கூடிய விஷயங்களால் கொஞ்சம் ஃபீஸெல்லாம் உண்டு. அதெல்லாம் பே பண்ணிவிட்டு நீங்கள் அவசியம் அதை படித்து உங்களுக்கான தீர்வை தெரிந்து கொண்டு பரிகாரங்களை செய்யும்போது அவசியம் உங்களின் கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். அதற்கான எண்கள் இதில் தொடர்புக்கு கொடுக்கப்படுகிறது. அவசியம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.